வாங்க டாக்டர் சாப்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற நிறைந்த அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாவின் திருநாமம் கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். நம்முடைய சிறப்பான வாழ்க்கைக்கு தன்னுடைய வாழ்வியலை அருட்கொடையாக அளித்த எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொட்டு இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைந்த, வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய, இன்னும் இங்கு கூடியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நீங்காமல் நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. ஒரு மிகச்சிறந்த நல்லதொரு கல்வி நிறுவனத்தினுடைய ஒரு பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதில் நான் பெருமகிழ்வு கொள்கிறேன். நான் அதிகமாக தமிழ் சார்ந்த நிகழ்வுகளில் கலந்து கொண்டு பேசியதுண்டு. தமிழ் சார்ந்த விடயங்களில் அதிகமாக கலந்து கொண்டு பேசியதுண்டு. திருக்குறளையும் தொல்காப்பியத்தையும் இன்னும் பிற தமிழ் சார்ந்த எல்லா நிகழ்வுகளிலும் பேசியதுண்டு. ஆனால் முதன் முதலாக என்னை ஒரு இஸ்லாமிய அரபி சார்ந்த நிகழ்வுகளில் பங்கேற்க செய்த இந்த நிறுவனத்தினுடைய நிறுவனர் என்னுடைய பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் அவர்களுக்கும் அவர்களுடைய செல்ல குழந்தை அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் நன்றிகளும். அதே போல நாம் ஒவ்வொருவரும் இப்பொழுது நம்மளுடைய ஹசரத் பெருந்தகைகள் அவர்களுடைய பயான், அதற்கு முன்னால் நடந்த பயான், ஒவ்வொரு தலைப்பில் இட்டும் மிக அழகாக தங்களுடைய கருத்துக்களை மிக தெளிவாக பதிவிட்டார்கள். இந்த சமுதாயத்திற்கு என்னவெல்லாம் சொல்லப்பட்டு இருக்கிறது, இந்த உலகத்தில் எதையெல்லாம் தேவை என்று இந்த உலகம் நினைக்கிறதோ அவையெல்லாம் உண்மையிலேயே தேவைதானா, இல்லை தேவை இல்லாததா என்றெல்லாம் நமக்கு அழகாக எடுத்து காண்பிக்கப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வினை நல்ல விடயமாகவே சொல்லி வந்து மனதில் மகிழ்ச்சியை தங்க வைத்து சென்ற நம்மளுடைய ஹஸ்ரத் பெருந்தகைகளுக்கு என்னுடைய நன்றிகள். ஏனென்றால் இது போன்ற நிகழ்வுகள் நம் மனதில் நிச்சயமாக தங்கிவிடும். ஒரு சில வார்த்தைகள் கேட்கும் பொழுது இறையருளால் நமக்கு ஞானம் பிறக்கும். அப்படி நம்மை மாற்றி அமைத்த, நாம் சொல்லி அவர்கள் எவ்வளவோ பேர் மாறி இருக்கிறார்கள். அதையெல்லாம் நாம் கண்கூடாக பார்த்திருக்கிறோம். அந்த வகையில் ஒரு அழகான நிகழ்வாக இந்த நிகழ்வு அமைந்தது. இந்த நிறுவனத்தில் பயின்று ஆலிமா பட்டம் பெற்றிருக்கக்கூடிய அத்துணை சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் நன்றிகளும். அதே போல அவர்களிடம் ஒரு சின்ன ஒரு விடயத்தை மட்டும் நான் எனது சார்பாக வைக்க ஆசைப்படுகிறேன்.
அதாவது இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த கலாச்சாரம், இந்த இணையம் சார்ந்த இந்த உலகத்தில் நம்மை அச்சுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய, பயமுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இது உலகத்தில் இருக்கக்கூடிய கடைக்கோடியில் இருக்கக்கூடியவர்களையும் இணைக்கக்கூடியது இணையம். ஆனால் அதே இணையம் நல்லவைகளை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு எதற்கெடுத்தாலும் இணையத்தை பார்த்து பேசக்கூடிய, பார்த்து படிக்கக்கூடிய, சுருக்கமாக சொல்ல போனால் குரானை கூட அலைபேசியில் வைத்துக்கொண்டு படிக்கக்கூடியவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். ஆனால் அது முறையான இதா இல்லையா என்று பெருமைகளிடம் நம்ம விட்டு விடுவோம், அதுவல்ல காரணம். ஆனால் அதே அலைபேசியை இன்றைக்கு இந்த சமுதாயம், குறிப்பாக இஸ்லாமிய சமுதாயம், முஸ்லீம்கள் தவறாக பயன்படுத்துகிறார்கள் என்பது ஒரு தவறான நிகழ்வாக போய்கொண்டிருக்கிறது. நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த இடத்தில் நான் பேசுவதை அதைத்தான் நான் நினைத்து வந்தேன். காரணம், இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த ரீல்ஸ் அப்படிங்கிற அந்த மோகம் பெண்களுக்கு இடையில் அதிகமாக பரவி கொண்டு வருகிறது. அதை நம்ம பட்டம் பெற்றிருக்கக்கூடிய ஆளும் பெருந்தகைகள், அடுத்து படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், அவர்கள் தங்களுடைய குடும்பத்தில் இப்பொழுது நமக்கு ஹசரத் அவங்க சொல்லிட்டு போனாங்கல்ல, நம்மளுடைய குடும்பத்தில் நாம் நினைத்தால் மட்டும்தான் அந்த மாற்றங்களை கொண்டு வர முடியும். சில பண தேவைக்காக, பொருளாதார தேவைக்காக நம்மை நாமே அடகு வைத்துவிட்டு பிறகு வருத்தப்படுவதில் எந்த விதமான கவலையும் கிடையாது. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள், இஸ்லாமிய இளைஞர்களுக்கு இடையில் போதை பழக்கம் எவ்வளவு அடிமைத்தனமாக போய்கொண்டிருக்கிறது என்று ஆய்வு கட்டுரைகளை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் தெரியும். ஆய்வு கட்டுரைகளை படித்து பார்த்தீர்கள் என்றால் தெரியும். அது திட்டமிட்டு பரப்பப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இது போன்ற நிகழ்வுகளில் பெண்கள் தங்கள் குடும்பத்தில் தங்களுடைய குழந்தைகளை முக்கியமாக கவனிக்க வேண்டும். அவர்களுடைய பாதுகாப்பு என்பது அவர்கள் கரங்களில் தான் இருக்கிறது. ஆகையால் வளரக்கூடிய சமுதாயம் எந்த விதமான தீங்கும் இல்லாத, எந்த விதமான கெட்ட பழக்கத்திற்கும் போகாத, நம்மை பாதுகாப்பதற்கு, தாய் தந்தையை பாதுகாக்கக்கூடிய அளவிற்கு ஒரு சமுதாயம் உருவாக வேண்டும் என்றால் நாம் அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும். அந்த நல்வழிப்படுத்துவதின் மூலமாகத்தான் அவர்கள் சிறப்பான வாழ்வை அடைவார்கள். அது நம்மளுடைய கடமையும் கூட, மிகச்சிறந்த கடமையும் கூட. ஒரு தாய் தந்தையினுடைய கடமை ஒரு குழந்தையை அவர்கள் இஷ்டப்படி வாழ விடாமல் இஸ்லாத்தினுடைய சரியத்தினுடைய சட்டப்படி வாழ வைப்பது தான் சரியான விடயம். அந்த வகையில் நான் ஒரு வகையில் பெருமைப்படுகிறேன். என்னுடைய குழந்தையை, என்னுடைய மகனாரை நான் ஆலிமாக ஆக்கியிருக்கிறேன். அவர்தான் இன்றைக்கு என்னை இந்த இடத்தில் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார். அதற்காக நான் அவருக்கு நன்றி கடன்பட்டிருக்கிறேன். அந்த மாதிரியான குழந்தைகளை நீங்களும் வளர்த்து இந்த சமுதாயத்தில் நடக்கக்கூடிய தீங்குகளை களைவதற்கு நாம் ஒவ்வொருவரும் இந்த நேரத்தில் ஒரு முடிவு எடுக்க வேண்டும். இந்த நேரத்தில் நாம் ஒரு முடிவு எடுக்க வேண்டும். என்னை மட்டுமல்ல, என் குடும்பத்தில் மட்டுமல்ல, என்னுடைய சுற்றத்தில் மட்டுமல்ல, என் அருகில் இருக்கக்கூடிய அத்துணை பேரையும் நான் பாதுகாப்பேன் என்று அரசியல் ரீதியாக சரி, இப்போ இருக்கக்கூடிய இன்னைக்கு வரக்கூடிய அரசியல் பாருங்க, ரொம்ப கேவலமாக போயிடும். அந்த மாதிரியான அரசியல் நிகழ்வுகளில் இருந்தும் ஆன்மீகத்திலும் அவர்களை ஈடுபடுத்தி நல்வழிப்படுத்தி அவர்களை நல்ல மக்களாக வளர வேண்டிய கடமை நம்மிடம் இருக்கிறது என்று இந்த நல்ல நேரத்தில் கூறிக்கொண்டு, என்னை இந்த இடத்தில் அழைத்து சிறப்பித்து எனக்கும் பேசுவதற்கு வாய்ப்பளித்து வாழ்த்துரை வழங்குவதற்கும் வாய்ப்பளித்த நிறுவன பெருமக்கள் மற்றும் ஆலிம் பெருந்தகைகள் அத்துணை பேருக்கும் நன்றி பாராட்டி இடம் சாருகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
சுக்ரன் ஜஸாக்குமுல்லாஹ் ஹஸனுல் ஜஸா. புர்தா ஷரீஃபில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த நிகழ்ச்சி சலாம் பைத்தோடு இன்ஷா அல்லாஹ் முடிவடைகிறது.
யா நபி சலாம்.
கொஞ்சம் எந்திரிச்சு.